இந்த வீடியோ நம்ம எது குறித்து பேச போறோம்னா, தேர்தல் ஆணையத்தை ஒரு வேலை செய்ய சொல்றதுக்காண்டி உச்சநீதிமன்றம் போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க சில பேர். தேர்தல் ஆணையத்தை இந்த வேலையை செய்ய சொல்லுங்க அப்படிங்கிறதான் அவங்களோட கோரிக்கை. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வேலையை எங்களால் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு பதினாலு பக்க கேள்விகளை கேட்டிருக்காங்க. இங்கே நம்ம வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம பேச போறதில்லை. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நம்ம பதிவு செய்யக்கூடிய வாக்கு பக்கத்திலே ஒரு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஓட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்லிப்பு மாதிரி வந்து நம்ம காமிக்கும், நம்ம உறுதிப்படுத்திட்டு வந்துடலாம். இந்த ஓட்டுப்பதிவு இயந்திரத்தை எண்ற மாதிரி இதையும் எண்ணுங்க சார் அப்படிங்கிறதான் எங்கள் வழக்கோட விசாரணையோட மைய நோக்கம். இதை எண்ண முடியாதுங்க எங்களால் அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை சொல்லியிருக்கு. என்ன முடியும் என்ன முடியாது இந்த விஷயத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேர் வந்து விவி பாட் அப்படிங்கிறது அதோட பேர். அதில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கிற மாதிரி எந்த சாஃப்ட்வேரும் அதில் இருக்காதுங்க. அது வெறும் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு ஓட்டு போடுவோம், அந்த ஓட்டு போட்ட நபரை ஒரு ஏழு செகண்டுக்கு இவருக்கு தாங்க நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வெரிஃபை பண்ணுறதுக்காண்டி அதில் காமிக்கும். காமிச்சிட்டு அந்த சீட்டு ஒரு சின்னதாக ஒரு சீட்டு மாதிரி தெரியும், அந்த சீட்டை தனக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கும். இந்த சீட்டை பார்த்தீங்கன்னா எண்றாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எண்றாங்க. ஏன் எண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமானதாக இருக்குது. இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடக்குது, அந்த முறைகேடை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இயந்திரத்தில் ஆயிரம் ஓட்டு விழுந்திருக்குன்னா விவி பாட்லையும் ஆயிரம் விழுந்திருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஆயிரம் விழுந்திருக்குன்னா திமுகக்கு எத்தனை, அதிமுகக்கு எத்தனை, பிஜேபிக்கு எத்தனை, காங்கிரஸுக்கு எத்தனை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னாவே ஓகேப்பா அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடக்கல. இந்த மிஷினை நம்பாதவங்க இந்த மிஷினை கம்பேர் பண்ணி அப்பா அப்பா இங்கே ஓகேனா இங்கே ஓகே ஆகுதுப்பா, இங்கே ஓகே இல்லைனா இங்கேயும் ஓகே இல்லை, இங்கே வந்து ஒன்று அதிகமாக இருக்குன்னா இங்கே ஒன்று கம்மியாக இருக்குன்னா இங்கே தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே. இதை என்ற நீங்கள் இதையும் என்ன என்ன அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியாக இருக்குது. அதாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஒரு மிஷினில் பொருத்தி எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த விவி பாட் அப்படிங்கிறது அந்த சின்ன சின்ன பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பார்த்தோம்ல, அந்த பேப்பரை தனியாக வெளியே எடுத்து உட்காந்து ஒவ்வொரு பேப்பராக எண்ணணும். ஆயிரம் ஓட்டு இந்த ஓட்டுச்சாவடியில் விழுந்திருக்குன்னா ஆயிரம் பேப்பர் அதில் இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஆயிரம் பேப்பரை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கட்டா நாங்கள் பிரிக்கணுங்க. இருபத்தஞ்சு கட்டுனா திமுகக்கு இந்த ஆயிரம் வாக்குல திமுகக்கு எத்தனை விழுந்திருக்கு, காங்கிரஸுக்கு எத்தனை விழுந்திருக்கு, ரெண்டு ஒரே கட்சி தானோ, சரி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பிஜேபிக்கு எத்தனை விழுந்திருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை விழுந்திருக்குன்னு சொல்லி அந்த வேட்பாளர் வரிசை அடிப்படையில் சுயேட்சை உட்பட இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கட்டா அந்த ஆயிரம் ஓட்டு எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தனித்தனி கட்டா சொல்லணும். தனித்தனி கட்டா சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டோட்டல் கவுண்ட் போட்டு ஆயிரம் ஓட்டில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து ஐநூறு ஓட்டு விழுந்திருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு முந்நூறு ஓட்டு விழுந்திருக்கு, இந்த ஐநூறு ஓட்டுக்கு இத்தனை கட்டு இருக்கு, முந்நூறு ஓட்டுக்கு இத்தனை கட்டு இருக்கு, ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் வெரிஃபை பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் எங்களை செய்ய சொல்றீங்க, இது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? நாங்கள் இதை எண்ணாம இல்லை, நாங்கள் எப்படி எண்றோம்னா ஒரு தொகுதிக்கு ரேண்டமாக ஐந்து வாக்குச்சாவடியில் நாங்கள் எண்ணிடுறோங்க.
எந்த வாக்குச்சாவடியில் எண்ணுவோம்லாம் எங்களுக்கு தெரியாது. ஐந்து வாக்குச்சாவடியில் எண்ணுவோம். அந்த வாக்குப்பதிவு அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எதுவும் பிரச்சனை, ஓட்டு விஷயத்தில் கொஞ்சம் குழப்பமாக இருக்குன்னா இந்த விவி பாட்டை தொடர்ந்து இதையும் நாங்கள் கம்பேர் பண்ணி எங்களோட ஓட்டு எண்ணிக்கை முடிவுகளை வெளியிடுவோம். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பத்து லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடியில் ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ஐந்து ஓட்டுச்சாவடியை மட்டும்தான் எண்ணுறாங்க. அப்போ டோட்டலாக ஐநூற்றி முப்பத்தி நாலு இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா பத்து லட்சம் வாக்குச்சாவடியில் எத்தனை வாக்குச்சாவடியில் அந்த விவி பாட் அப்படிங்கிறது என்னப்படுதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் எண்றாங்க. இந்த எண்ற வேலையானது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா இது ஈஸியாக பண்ணிட முடியாதுங்க. அந்த முதல்ல அந்த ஆயிரம் ஓட்டை எண்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். தனித்தனியாக பிரித்து வச்சு முடிவுகளை அறிவிக்கிறதுக்கு ஐந்து மணிலேருந்து ஆறு மணி நேரம் ஒரு ஓட்டுச்சாவடியில் ஆகும். பத்து லட்சம் ஓட்டுச்சாவடியில் இந்த வேலையை பார்த்து இந்த முடிவை அறிவிக்கிறதுக்கு பெரும் தாமதமாயிருங்க. தேவையற்ற குழப்பத்தை வழிவைக்கும். ஏன்னா மனுஷங்க தான் எண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட ஆகலாம். இங்கே ஒன்றுக்கும் அங்கே ஒன்றுக்கும் ஈஸியாக வந்து முறைகேடுன்னு சொல்லிடுவாங்க. இங்கே ஆயிரம் எண்ணும் போது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் எண்ணும் போது ஆயிரத்தி ஒன்று வந்தால் கூட, அல்லது அந்த ஆயிரத்தி ஒன்று வாக்குச்சாவடிக்குள்ளே இருக்கிறதுல பிரித்து வைக்கும் போது சில தவறுகளை பண்ணிட்டா கூட பெரும் பிரச்சனை ஆயிரும். இந்த மிஷினை முழுமையாக நம்புங்க, இந்த மிஷினில் எந்த முறைகேடும் கிடையாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்லுது. இந்த மிஷினை அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் தேர்தல் ஆணையம் நாற்பத்தோராயிரம் முறை இந்த மிஷினை நாங்கள் சோதனை செஞ்சு பார்த்துட்டோம். இந்த மிஷினில் பதிவாகிற வாக்குக்கும் விவி பாட்டில் பதிவாகிற வாக்குக்கும் எந்த வித முரண்பாடும் கிடையாது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் நாலு கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகளை பதிவு செஞ்சு எண்ணி பார்த்துட்டோம். எந்த வித முறைகேடும் இதில் நடக்கல. இந்த வேலையை எங்களை செய்ய சொன்னீங்கன்னா அது ஒரு மிக நீண்ட ப்ராசஸாக இருக்கும். நாங்கள் ஓட்டு பதிவு அப்படிங்கிறதுக்கு ஏன் வந்தோம்னா முதல்ல அந்த மரம் அழிக்கிறது, இந்த காகித பயன்பாடை குறைக்கிறதுக்கு தான் அந்த ஓட்டு இயந்திரத்துக்கே வந்தோம். இந்த ஓட்டு இயந்திரம் மூலமாக முடிவுகளை துரிதமாக வேகமாக அறிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இதில் வர்றோம். இதில் எந்த முறைகேடும் நடக்காது அப்படிங்கிறது எங்கள் தரப்புலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் மக்கள் சில பேர் நம்புறாங்க, சில பேர் இப்போ வரைக்கும் நம்பாமல் இருக்காங்க. சில விஷயங்களை எங்களால் முடிஞ்ச அளவு தெளிவுபடுத்துகிறோம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து சொல்லப்படுது. இந்த மிஷினில் கால்குலேட் பண்ணுறது ஈஸி. அந்த மிஷினோட சேர்த்து இந்த மிஷினை சேர்த்து செய்ய சொன்னீங்கன்னா அது அந்த ஓட்டுச்சீட்டு என்னவோ பார்த்தீங்களா பழைய முறை, அந்த முறை மாதிரி ஆயிருங்க. அதாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தை வச்சுக்கிட்டு வாக்குச்சீட்டுக்கு நம்ம போனால் எப்படி இருக்கும்? வாக்குப்பதிவு இயந்திரமும் பண்ணுற சொல்றீங்க, வாக்குச்சீட்டுக்கும் போக சொல்றீங்க, ரெண்டையும் ஒரே நேரத்தில் செய்ய சொன்னீங்கன்னா சத்தியமாக எங்களால் முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் தங்களோட பதிலை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பரபரப்புக்கு மத்தியில் இதை எண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முடிவுகள் ரொம்ப தாமதமாகும். ஏன்னா பத்து லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஓட்டுச்சாவடியில் இருக்கக்கூடிய ஓட்டு மிஷினையும் தனித்தனியாக கம்பேர் பண்ணணும், மொத்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கால்குலேட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு வேட்பாளருக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இது சாதாரண விஷயம் கிடையாது பாஸ். இதை செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் தங்களோட பதிலை கொடுத்துருக்காங்க. நீங்க பயப்பட வேணாம், நாங்கள் நாற்பத்தோராயிரம் முறை வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம், நாலு கோடிக்கு மேற்பட்ட வாக்குகளை பதிவு செஞ்சு எண்ணி பார்த்துட்டோம். ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இப்போ வரைக்கும் இல்லை. எங்க தேவைப்படுதோ அங்கே எண்றோம். இருந்தாலும் எங்களுக்கு இதுல சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ரேண்டமா ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐந்து இடத்துல எண்ணிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் இப்போ வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இப்போ வரைக்கும் இதுல எந்த விதமான குறைபாடும் இல்லை. இது ரெண்டையும் ஒன்னா செய்ய சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய காலதாமதத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பொருள் செலவை ஏற்படுத்தும், மிகப்பெரிய மனித ஆற்றல் வீணடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் தங்களோட பதிலை சொல்லியிருக்காங்க. இந்த இயந்திரம் சார்ந்து நீதிபதிகள் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. எப்படி இந்த இயந்திரம் ஒர்க் ஆகுது, இந்த விவி பாட்டுக்கும் இந்த மிஷினுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, இந்த விவி பாட்டை வந்து மேனுவலாக எண்றது ஓகே, இதில் வந்து மேனுவல் தான் பெரிய லெவலில் பங்களிப்பு இருக்குது. ஆனால் இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இந்த மென்பொருளை எப்படி தயாரிக்கிறீங்க, எந்த நிறுவனம் தயாரிக்கிறாங்க, எந்த நிறுவனம் தயாரிச்சாங்கன்னா எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்களால யூகிக்க முடியுமா? அந்த இயந்திரத்தை தயாரிக்கும் போது அந்த பட்டனை அவங்களால கால்குலேட் பண்ணி ஏதாவது செஞ்சிட முடியுமா? இந்த லேப்டாப் ஒன்று பயன்படுத்துறீங்களே, அந்த லேப்டாப்பை வேற யாரும் பயன்படுத்தாமல் இருப்பாங்களா? இந்த இந்த மென்பொருளில் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு வேட்பாளர் சொன்னான்னா அந்த மென்பொருளை மாற்றுறதை பற்றி யோசிப்பீங்களா? இந்த மாதிரி பல விதமான கேள்விகளை நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. இதை என்னணுமா என்ன கூடாதா அப்படிங்கிற விஷயத்தில் நீதிபதிகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு பல கேள்விகளையும் கேட்டுட்டு தேர்தல் ஆணையத்தோட கருத்துக்கள் எத்தனையுமே உள்வாங்கி இதில் எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷன் டயத்தில் இதில் தீர்ப்பு கொடுத்து தேவையற்ற செய்திகளை உருவாக்க வேணாம் அப்படிங்கிறது நீதிமன்றத்தோட பார்வையாக இருக்கலாம். அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த வேட்பாளர் யார் ஜெயிச்சா யார் பிரதமர் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பிறகு கூடிய விரைவில் அடுத்தடுத்த எலெக்ஷன்ல இந்த விவி பாட்டை என்னணுமா என்ன கூடாதா அப்படிங்கிற விஷயத்துல ஒரு தெளிவான புரிதலை நீதிமன்றம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையா இருக்கு. ஏன்னா இவங்கள்ட்ட பதிலை வாங்கியிருக்காங்க, இவங்கள்ட்ட நிறைய கேள்விகளையும் கேட்டிருக்காங்க, இவங்களுக்கு தேவைப்படுற பதில் அத்தனையுமே உள்வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு விரிவான அறிக்கையை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீதிமன்றம் ஒரு தெளிவான முடிவெடுக்கும், இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்விக்கு. ஸோ இந்த வீடியோ நம்ம இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சோம், பேசிட்டோம். இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் செய்திகளை முழுமையாக புரிஞ்சுக்கிறது தான். நம்மளோட இலக்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.